டான் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவன தலைவரான ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் அமலாக்கத்துறையினர் ஏற்படுத்திய சோதனையில் பல முக்கிய ஆவணங்கள் சிக்கியது. இவ்வளவு பணம் இவரிடம் எப்படி வந்ததென்ற கேள்விக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒருவர் டாஸ்மாக் தொழிலில் வருமானம் சேர்த்ததாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு புயலை கிளப்பியுள்ளார். நடிகர் ஆதியை திருமணம் செய்து 3 ஆண்டுகள் நிறைவுற்றதை மகிழ்ச்சியுடன் எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட நிக்கி கல்ராணிக்கு திரைப்பிரபலங்கள் வாழ்த்து. நடிகர் ரவி மோகன் மாதம் 40 லட்சம் ரூபாய் ஜீவனாம்சம் தர வேண்டும் என்று ஆர்த்தி நீதிமன்றத்தில் வழக்கு. நீதிமன்றம் ரவி மோகனுக்கு 12 நாட்களில் பதிலளிக்க உத்தரவு. ஆன்டி ரோலில் நடிப்பதை விட டப்பா ரோலில் நடிப்பது மேல் என்று தன்னை நடிகை ஜோதிகா விமர்சித்ததாக சிம்ரன் கூறியுள்ளார். மன உளைச்சல் கொடுத்த அவரின் பதிவிற்கு தற்போது ஜோதிகா மன்னிப்பு கேட்டு மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி APJ Abdul கலாமின் வாழ்க்கை வரலாற்றில் நடிகர் தனுஷ் நடிக்கிறார். இயக்குனர் ஓம் ராவத் இயக்குகிறார். கேன்ஸ் 2025 திரைப்பட விழாவில் பாரம்பரிய உடையான புடவையில் வந்து பார்வையாளர்களை அசத்திய ஐஸ்வர்யா ராய். மறைந்த நடிகர் விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியன் நடித்து படைத்தலைவன் படத்திற்கு தியேட்டர்கள் கிடைக்காததால் ரிலீஸ் தள்ளி போகிறது. நேற்று 65வது பிறந்த நாளை கொண்டாடிய மோகன்லால் NGO Viswashanti மற்றும் பேபி மெமோரியல் மருத்துவமனையுடன் இணைந்து ஆதரவற்ற குழந்தைகளின் கல்லீரல் மற்றும் மாற்று அறுவை சிகிச்சைக்கு உதவுவதாக அறிவித்தார்.